ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முதல்ல கடாய் நல்லா சூடேறினதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, பாதி அனாச்சி பூ, ஒரு பிரியாணி இலையை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இது போல் பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அஞ்சு முழு முந்திரியை வந்து சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கசகசா. காரத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால இந்த மிளகாய் கொஞ்சம் காரமாக இருக்குன்றதுனால நான் நாலு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்றது போல் அஞ்சு ஆறு மிளகாய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இது போல் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பக்கம் வெங்காயமும் நல்லா அதுக்குள்ளே வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு சின்னதாக ஒரே ஒரு தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து இந்த ரெசிபிக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்னதாக ஒரே ஒரு பழம் மட்டும் சேர்த்து வதக்கிக்கிறேன். தக்காளி ரொம்பவும் வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக வதங்குச்சுனாலே போதும். இப்போ இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறேன். மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் விழுதை சேர்த்துட்டு குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். குருமா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, தண்ணியாக இல்லை கெட்டியாக வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் தண்ணியோட அளவு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்ததுக்கப்புறமா அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி தான். உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா போதும். ஒயிட் குருமா ஒரு டேஸ்டியான சூப்பரான சிம்பிளான முறையில் வந்து செஞ்சாச்சு. இந்த குருமா வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு குருமா செய்யாமல் இது போலையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.